ஐயோ, என்ன இவ்வளோ சூடா இருக்கே, இவ்வளோ கொதிக்குதே. இவ துணி துவைச்சவ வந்து காய போட்டு வந்திருந்தா அண்ணா. இதெல்லாம் என்னால காய வைக்க முடியாது, அவளே கூப்பிடலாம். ஏ கவி, கவி.
சொல்லுங்க நீ. என்னங்க நீ?
கவி, உங்க அண்ணன் காலையில ஃபோன் பண்ண சொன்னாரு, ஏதோ முக்கியமான வேலையா. நான் தான் மறந்துட்டேன். போய் அதை பண்றேன். கொஞ்சம் இதை காய போட்டுருண்ணே, சரியா? நான் போயிட்டு வரேன்.
ஆ.
துணியை நீ காய போட்டுரு, சமைக்கிற வேலை கஷ்டமா இருக்கும்ல, அதை நான் போய் பார்த்துக்கிறேன், சரியா?
ம். வெயிலில் துணி காய போடுறது ஈஸியான வேலையா? வீட்டுக்குள்ளே நின்று சமைக்கிறது கஷ்டமான வேலையா? கடவுளே, நான் எத்தனை நாளைக்கு தான் இந்த தொல்லையோ. எப்போ என்ன இப்படி சுடுது? இதுக்கு தான் அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்களா? சரிதான்.